பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் ஒரு அற்புதமான குட் நியூஸ். என்ன குட் நியூஸ் அப்படின்னா, வருகிற 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பழனி நகரத்தில் பழனி பேருந்து நிலையம் பக்கத்திலேயே ராமலலிதா அப்படிங்கிற மகாலில் தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு நடத்த இருக்கிறோம். காலையில் 10 மணிக்கு இந்த வகுப்பு ஆரம்பித்து மாலை 5 மணி வரைக்கும் இந்த வகுப்பு வந்து தொடரும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறோம். இந்த வகுப்புக்கு யார் யாரெல்லாம் வரப்போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த RTI சட்டத்தில் 31 பிரிவுகள் இருக்குது. இந்த 31 பிரிவுகளையுமே நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு டிஜிட்டல் முறையில், அதாவது டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் வச்சு மக்களுக்கு புரியும் வகையில் மைக்கு, ஸ்பீக்கரு எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் அழகாக துல்லியமாக ஒவ்வொரு பிரிவையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி, அதாவது தன் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களோடு அந்த சட்டத்தை விளக்கி உங்களுக்கு கற்பிக்கிறதற்கு மதுரையை சேர்ந்த RTI ஆர்வலர் திரு ஹக்கீம் வந்து வர்றாரு. அவர் தான் அந்த RTI சட்டத்தை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு, நடத்துவார். ரெண்டாவது, கோயம்புத்தூர் கண்டெடுத்த அன்புக்கினிய RTI captain நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நபர், OSR லேண்டெல்லாம் இது வரைக்கும் 300 கோடிக்கு மேலே ஆக்கிரமிப்பு அகற்றின ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் RTI பயன்படுத்தி அவர் தியாகராஜன் வருவாங்க, SP Thiagarajan வருவாங்க. மூன்றாவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 13/12/2023 அன்றைக்கு பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தை கள ஆய்வு செய்த 2 ஜாம்பவான்கள், ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகி திரு காளிதாஸ் அவரும் வருவார். அவரோட தம்பி ஜான் பிரிட்டோ, சமூக ஆர்வலர் தம்பி அவரும் வருவார். எங்கள் ஏரியாவிலேருந்து நான் வருவேன். என்னோட கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படி RTI போடுறது அப்படின்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சீனியர் சிட்டிசன் நம்ம கூட வருவார். முகமது பசீர் அப்படின்னு அந்த ஐயாவும் வருவார். இன்னும் சில நண்பர்கள் நம்ம கூட வர இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இன்னும் நம்முடைய நெருக்கமான தம்பிகள் வந்து வருவாங்க. தனி ஒருவன் SH அப்படின்னு யூடியூப் சேனல் நிறுவனர் அன்பு தம்பி தனி ஒருவன் சுரேஷ் வருவாப்புல. சேலத்தில் பேராசிரியர் இருக்கக்கூடிய அன்பு தம்பி கார்த்தி வருவான். அதை தாண்டி இன்னும் நிறைய நண்பர்கள் நம்ம வந்து ஃபோன் பண்ணி ஒரு சில பேருக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம், அவங்கெல்லாம் வருவாங்க. சமீபத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் துறை இருக்குல்ல, அந்த துறை தலைமைச் செயலர் அலுவலகத்தை நேரடியாக போய் அங்கே கலாய்வு செய்த ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் மதுரையைச் சேர்ந்த அண்ணன் அன்புக்கினி அண்ணன் திரு ஞானசேகர் அவரும் வருவார்.
நம்ம சென்னையில் கலக்கிட்டு இருக்கிற RTI ஜாம்பவான் திரு காசிமாயனை நம்ம இன்வைட் பண்ணியிருந்தோம். ஆனால் காசி ஒரு சில சூழ்நிலை காரணமாக அவர் வரக்கூடிய சூழ்நிலையில இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அவர் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். இருந்தாலும் அவருக்கான ஒரு குடும்ப சூழ்நிலை பிரச்சனைகள் சரியானதுக்கு அப்புறம் நம்ம கூட சேர்ந்து நிறைய இடங்களுக்கு அவரும் பயணிப்பார் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. ஸோ அதனால வந்து காசி இந்த லிஸ்ட்ல விடுபடுவார் அப்படிங்கிறது உண்மை. இதை தாண்டி இன்னும் நிறைய நண்பர்கள் நம்மளோட வருவாங்க. நம்மை சார்ந்த அக்கிமன்னனை சார்ந்த ஒரு குரூப் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு 20-25 பேருக்கு பக்கமாக வந்து RTI ஊறி போன நபர்கள், RTIல ஊறி போன நபர்கள் நம்ம பழனிக்கு வந்து வர இருக்கிறோம். முக்கியமாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இந்த பழனி பகுதியில் இந்த விழிப்புணர்வை ஏன் கடத்துறோம் அப்படின்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, இளைஞர்களுக்கு இந்த சட்டத்தை குறித்து நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. லஞ்சம் லாவண்யம் இல்லாத ஒரு கட்டமைப்பை நம்ம இங்கே உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப லஞ்சம் லாவண்யத்துக்கு எதிராக இயங்கக்கூடிய சட்டம் என்றால் இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், தகவல் பெறும் உரிமை சட்டம் தான். 2005ஆம் ஆண்டு வந்த சட்டம். இந்த சட்டத்தை இரண்டாவது சுதந்திரம் என்றே நாங்கள் அழைக்கிறோம். ஆகவே இந்த சுதந்திரமானது பழனி பகுதியில வரணும் அப்படிங்கிறத நம்முடைய நோக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு யார் செய்யறாங்க அப்படின்னா, அன்புக்கினிய சகோதரர், பெருமதிப்புக்குரிய நண்பர் அண்ணன் சித்திரை செல்வன், அதாவது ஆஞ்சநேயா ஏஜென்சி அப்படின்னு வச்சு நடத்தக்கூடிய ரொம்ப உற்ற நண்பர், அவர் இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அவரோட கூட அன்புக்கினிய சகோதரர் திரு நரேஷ்குமார், இன்னும் ஒரு சில பேர் அவங்களோட இணையிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க பேர் நம்மளுக்கு இன்னும் தெரியல. ஸோ அவங்க தான் இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர். காலை 10 மணிக்கு இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்து 1 மணியை போல நம்ம முடிப்போம். ஒன் ஹவர் வந்து நம்ம சாப்பாட்டையும், இந்த சாப்பாட்டுக்கு ஏற்பாடுகளை மிக அற்புதமாக நம்ம பழனி மண்ணின் மைந்தர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லாமே அவங்களுடைய ஏற்பாட்டில் தான் இது நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த நிகழ்ச்சி நாங்கள் வருவோம், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணுவோம், அதுதான் எங்களுடைய கடமை. பாக்கி எல்லாத்தையுமே சித்திரை செல்வன் அண்ணனுடைய அந்த டீம் தான் வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த சம்பவத்தை நினைக்கும் போது இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் அங்கே ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை நாம் கொண்டு வருவோம் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிகழ்ச்சிக்கு வருகிற எல்லாருக்குமே நாம் வந்து ஒரு சின்ன கையடக்க புஸ்தகம், தகவல் பெறும் உரிமை சட்ட புஸ்தகம் வந்து நம்ம விநியோகம் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஹக்கீம் வந்து அதை விநியோகம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த புஸ்தகம் நம்ம எல்லாருக்குமே வந்து அங்கே கொடுக்கப்படும். அதுபோக ஹக்கீம் எழுதின தகவல் பெறும் உரிமை சட்ட புஸ்தகம் கிட்டத்தட்ட ஒரு 450 பக்கங்களை கொண்டு அந்த புஸ்தகமும் அங்கே சேலுக்கு வரும். ஸோ நீங்கள் தேவைப்பட்ட நபர்களும் நீங்கள் அந்த மீட்டிங் வந்தால் நீங்கள் அந்த புஸ்தகங்களை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு நாள் உங்களோடு செலிப்ரேட் பண்ணுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் மறந்து விடாமல் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பங்கேற்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு எப்படி வருவது அப்படின்னு நீங்க கவலையே பட வேண்டாம். அன்புக்கினி அண்ணன் சித்திரை செல்வன் அவங்க டீம் வச்சு ஒரு வீடியோவே ரெடி பண்ணிட்டார்.
பழனி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி எப்படி போகணும், அந்த மண்டபத்துக்கு எப்படி வரணும் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை இதை லாஸ்ட்டில் இணைக்கிறேன், உறவுகள் பாருங்க. ஒரு வரைபடமும் கூட ரெடி பண்ணிட்டாங்க. அந்த வரைபடத்தையும் அந்த வீடியோவில் இணைச்சிருக்காங்க. அதனால வாங்க, வருகிற 7/1/2024 வருஷத்துடைய 2024ஆம் வருஷத்துடைய முதல் RTI விழிப்புணர்வு கூட்டத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து நடத்துவோம். உங்கள் எல்லாரையும் அன்போடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நான் உங்களுடைய நண்பன் முருகேசன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வருகின்ற 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று
தகவல் பெறும் உரிமைச் சட்டத்திற்கான பயிற்சி வகுப்பு நமது பழனியில் உள்ள ஸ்ரீ ராம லலிதா மகாலில் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கும் இடத்திற்கு சென்றடைவதற்கான வழிகளை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோமாக. பழனி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து நாம் இடதுபுறமாக வந்தால் வேல் ரவுண்டானத்தை வந்தடைவோம். அவ்வேல் ரவுண்டானத்திலிருந்து வலது பக்கமாக புது தாராபுரம் சாலை உள்ளது. அச்சாலையை தொடர்ந்து நேராக வந்தால் வலதுபுறத்தில் பழனி தலைமை தபால் அலுவலகத்தை வந்தடைவோம். அத்தபால் அலுவலகத்திற்கு அருகிலேயே 100 மீட்டர் தூரத்தில் RC search உள்ளது. அந்த RC சர்ச்சுக்கு எதிர்ப்புறத்தில் உள்ள சாலையின் உள்ளே வந்தால் 20 மீட்டர் தூரத்தில் இடதுபுறமாக உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சியை வந்தடைவோம். அந்த ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிக்கு எதிர்புறத்தில்தான் ஸ்ரீ ராமலலிதா மகால் உள்ளது. மேலும் இதற்குரிய வரைபடத்தையும் கொடுத்துள்ளோம். தாங்கள் அனைவரும் இப்பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.